நானே பார்த்தது இல்லைம்மா. என் வயசு இப்போ 53 வயசு ஆயிடுச்சு, நானே பார்த்தது இல்லைம்மா.
அந்த கல்யாணத்துக்கு ஆன செலவு வந்து நான் காட்டுறேன், நீங்களே பாருங்க. 1 லட்சத்தி ஏரியால யாருக்குமே பண்ணதில்லை.
தலைமுறையிலே லலிதா, நம்ம தலைமுறையிலேயே, அப்பா அம்மா தலைமுறையிலையும் சரி, எங்கள் தலைமுறையிலையும் சரி, லலிதா வீட்டு தலைமுறையிலையும் சரி,
யாருக்கும் இல்லை.
ஆஹா இல்ல.
யாருமே பண்ணதில்லைங்க. நாங்கள் வந்து
நானும் மாமா வந்தா ஃபர்ஸ்ட்.
என் புள்ள இப்படி இருந்தனும், என் பொண்ணு மருமகளா வந்து என் பொண்ணு ஸ்தானத்துல இருந்து இவ்வளோ எடுத்துன்னு செய்தாலாம் இதுவே எவ்வளோ பெருமைம்மா. நம்ம பில்லு
அவ்வளோதாம்மா. இந்த ஃபங்க்ஷன் பண்ணோம், இந்த ஃபங்க்ஷனு பண்ணோம், எல்லாமே மொத்த காசும் காலி.
இருக்கட்டுமேம்மா.
என்ன லலிதா புலம்பின்னு இருக்க?
ஒன்றும் இல்லை நைனா, செலவு மேலே செலவு நைனா.
எங்க போல மீன் இருக்க, செலவு மேல செலவு வந்துனே இருக்கு. பாப்பா பர்த்டே போச்சு. பாப்பா பர்த்டே முடிஞ்சு இந்த வருஷத்துலயே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், நடுவில் பிப்ரவரி தான் மார்ச், ஜனவரி பாப்பா ஃபங்க்ஷனு, பிப்ரவரி மார்ச் வந்து அம்மாக்கா அப்பாக்கா அறுபதாம் கல்யாணம் பண்ணோம்.
ஓ, அதனால தான் எவ்வளோ ஆச்சு வரவு செலவு கணக்கு பார்த்துன்னு இருக்கியா?
ஆ எவ்வளோ? ஆமாம் நைனா,
பார்த்துன்னு அதான் இது பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒரு மருந்து கடை இருக்குல்ல, மருந்து கடையில் போயிட்டு இந்த கலசம் சொம்பு கட்டுறதுக்கு நூல், அதுக்கப்புறம் இந்த எகியெல்லாம் வளர்த்துவாங்கல்ல அந்த
அந்த குச்சிங்க அது.
ஆமாம்,
குச்சி அதெல்லாம் வாங்கினேன். ஜஸ்ட் அது வாங்கிறதுக்கு கொண்டு 970 ரூபாய் ஆயிடுச்சு.
970 ரூபா.
ஆமாம்.
70 ரூபாய். அதனால பார்த்துன்னு இருக்கேன். இது ஒரு 2857 ரூபாய்
ஏம்மா அன்னைக்கு கூட பில் எடுத்து போட்டியாம்மா நீ?
பில்லு.
என்னடி அவ்வளோ வாடி ஆச்சு?
இல்லை, அது வேற பில்லு.
ஆமா நைனா.
ஆமாம், அதெல்லாம் ட்ரெஸ்ஸு பில்லு. ட்ரெஸ்ஸு பில்லாம் கணக்கு காட்டக்கூடாதுன்னு இது போட்டாச்சு.
ஆமாம், அது எல்லாத்தையும் ஆமாம் எடுத்து போட்டோம்.
எத்தனை பில்லு பாருப்பா, அது பாருப்பா, இந்த பில்லை பாரு, இது எவ்வளோ நீட்டுக்குது.
ஐயோ,
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
எல்லாம் வாங்கிட்டு வந்த பில்லு இதெல்லாம். அதை தான் பார்த்து எழுதிட்டு இருக்கேன்.
எங்க திருப்பி இப்படியே லிஸ்ட்டு பெருசாகுதே.
இந்த ஆ
ரொம்ப பெருசு. ஸ்ரீவாணி ஆயிட்டுக்குது. ஸ்ரீவாணி வேற தூங்கிட்டாங்க.
நான் நோட்டில் வேறு எழுதி வச்சிருக்கியே.
டயர்டு. அதை தான் நோட்டில் எழுதி வச்சிருக்கேன்.
எழுதி வச்சு
பில்லு வாங்கியிருக்கோம், இருந்தாலும் வந்து வேற வேற கடையில் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம்ல, ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஆட்டோ செலவு இருக்குது, அது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அது மட்டும் எங்களுக்கு ஆச்சு பாரு ஆட்டோ செலவு.
ஏன்னா ஜஸ்ட்டு அரக்கோணம் போனோம், அதுக்கப்புறம் வெளியே போனோம், கோயிலுக்கு போனோம், அங்கே இங்கேன்ட்டு போயிட்டு வரதுக்கு.
பின்னாடி வேறு கணக்கு எழுதி வச்சுக்கிறேன் அந்த பேப்பர் பின்னாடி.
ஆமாம், இது தனி கணக்கு.
11,700 ரூபா.
ஆமாம்.
ஆமாம், இதே கணக்கு.
ஆஹா, மொத்தம் எவ்வளோன்னா 11,733 ரூபாச்சு.
எது மளிகை சாமான்?
ஆமாம், அது
ஆமாம்,
ம்.
இல்லாத இதெல்லாம் வந்து கடையில் வெளியே வாங்குனது. இப்போ இந்த 10,000 ரூபாய், 1000 ரூபாய், 1700 ரூபாய், இந்த 2700 ரூபாய், 2000 ரூபாய், 6000 ரூபாய், இதெல்லாம் தனித்தனியாக கடையில் வாங்குனது.
ஓ,
அது அதுக்கப்புறம் சாப்பாடு.
ஓகே ஓகே. சரி, மொத்தம் அது எவ்வளோ? அது மளிகை சாமான் மட்டும் எவ்வளோ அது?
இது மளிகை சாமான் வந்து நீங்களே கணக்கு போட்டுக்குங்களேன். ஒரு 11,000 கால்குலேட்டர் போட்டா
ஆ போடு,
போடுமா.
அப்படியே லைவாகவே காமிச்சிடலாம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு, எவ்வளோ செலவாச்சுன்ட்டு, வரவு செலவு எவ்வளோன்ட்டு.
ஆ
அது கீழே வேறு கணக்கு வேறு இருக்குது, அது வேறு எழுதி வச்சுக்கிற.
ஆமா,
நல்லா போட்டு வச்சிருக்கிறாங்க.
நம்ம நகை எடுக்க போனதே எவ்வளவு தெரியுமாச்சு? ஏன்னா வந்து தாலி வந்து
ஓ, ஃபஸ்ட்டு நகையில் ஆரம்பிச்சிடுற.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்தோம்.
ஆ,
இருந்தாலும் வந்து ஒரு முகூர்த்த நாளா பார்த்து தாலி எடுக்கலாம்னு போனோம். தாலி எடுக்கிறப்ப என்னாச்சு, அம்மா வந்து தாலி செலுத்திட்டாங்க. ஏன்னா திருப்பதியில வந்து வேண்டிக்கின்னு செலுத்திட்டாங்க. அது செலுத்துனதுனால அம்மாவுக்கு வந்து தாலி இல்லை, மஞ்சள் கயிறு தான், மஞ்சள் கொம்பு தான் வச்சு கட்டியிருந்தாங்க. தாலி எடுத்துட்டாங்க. எடுத்து வேண்டிக்கின்னு சாமிக்கு வேண்டிக்கின்னு வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பதிக்கு போய் போட்டு வந்தாங்க. இப்போ ஒரு 60ஆம் கல்யாணம்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுல கன்னி பொண்ணு கன்னி பையன் அந்த மாதிரி இருக்கிறப்போ கல்யாணம் பண்றாங்க. அப்போ ஒரு தாலி, 60ஆம் கல்யாணம் அப்போ ஒரு தாலி வரணுமா, 2 தாலி அந்த மாதிரி வேணும் அப்படின்னு தான் சொன்னாங்க ஐயரு.
ஓ 2 தாலி.
ஏன்னா 2 தாலி தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி தாலி வந்து கயிறுல இருந்தா விட்டுருங்கம்மா, நீங்க பிரிச்சு கோக்குறப்ப தாலி பிரிச்சு கோத்துக்கலாம், அப்படி இல்லையா நீங்க வந்து 2 தாலியும் கோத்து கூட கட்டிக்கலாம் அப்படின்னாங்க. தாலி வந்து எப்பயுமே பேரம் பேசக்கூடாது, அவங்க சொன்ன ரேட்டுக்கு தான் எடுக்கணும்.
ஆமா
அதனால நாங்க வந்து 4 கிராம் எடுத்தோம். இது 2 கிராம், அது 2 கிராம், கொஞ்சம் மில்லி மேல. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதான் 51,000 ரூபாய் 52,000 ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு தாலி மட்டும்.
தாலியே 52,000 ரூபாய்
ஆமா,
ஆமா ஆமா நைனா.
ஆயிடுச்சு.
லாஸ்டா வந்து 49,000 ரூபாய் சொன்னாங்க. அப்புறம் கிராம் கொஞ்சம் அதிகமாக அது தாலிக்கு ஃபர்ஸ்ட் போய் கட்டிட்டு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையில கல்யாணம்னா ஞாயிற்றுக்கிழமை தான் போய் தாலி வாங்கணும். அப்புறம் சாரி, அம்மாவுக்கு சாரி எடுத்தா ரொம்ப நாளா எனக்கு ஆசை. அம்மாவுக்கு வந்து கிராண்டா ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் புடவை எடுத்து கொடுக்கணும் எனக்கு ஆசை. பட் அந்த நேரத்துல வந்து காசு வந்து கம்மியா இருந்தது. அதனால புடவை வந்து பாத்தீங்கன்னா 5,730 ரூபாய்.
ஆ, 3,000 ரூபாய் என்ன?
இல்ல நீ திட்டுவியன்ட்டு சொன்ன.
நானு வேணாம் தான் சொன்னேன். அவ தான் சிம்பிளா எடுத்துன்னு வந்துக்குமா, என்னத்துக்குமா அவ்வளோ விலையிலன்னு
ம்
அதுதான் கேட்டேன், என்கிட்ட 3,000 ரூபான்ட்டு இப்போ 5,000 ரூபான்னு சொல்கிற.
சொன்னேன். ஆ, என்னத்துக்குமா இவ்வளோ விலையில எடுத்தேன்னு சொன்னேன்.
அப்போ 5,000 ரூபாய் அம்மா கட்டின சாரி
5,730 ரூபாய்.
6000 ரூபாய்.
5,730 ரூபா, 6,000 ரூபாய் கிட்ட.
ம்
ஆ,
ஓகே ஓகே.
அப்புறம் அப்பாவுக்கு வேஷ்டி சட்டை. அப்ப அதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு அந்த பன்னீர்.
பொண்ணழிப்புக்கு அந்த சாரி எவ்வளோ?
அப்பா வந்து ஒரு புடவை, அது வந்து 1,780 ரூபாய்.
80 ரூபா. 1,780 ரூபா அந்த.
1,780 ரூபாய். அது பிளவுஸ் நான் தான் தைச்சிக்கினேன், அதுக்கு அம்மாவுக்கு தைக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அப்பாவுக்கு வந்து வேஷ்டி சட்டை எடுத்தேன். அப்பா அது வேஷ்டி சட்டை பார்த்தீங்கன்னா ஒயிட் வேஷ்டி ஒயிட் சட்டை தானே, அது அப்பாவுக்கு எனக்கு பிராண்டடா தான் வேணும், சாதாலாம் வேணான்னாரு.
ஓகே ஓகே. ஆமாம்,
அதனால அப்பாவுக்கு வந்து 2,300 ரூபாய் ஆச்சு ட்ரெஸ்ஸு, துண்டு எல்லாம் சேர்த்து.
2,300 ரூபாய் துண்டு கிண்டு எல்லாமே சேர்த்து.
ஆனா துண்டே போடல.
போல
அவருக்கு அப்புறமா கேக்குறாரு துண்டு எனக்கு எங்க பாப்பா துண்டு வாங்கினேன்னு முடிஞ்சிட்டு பிறகு கேக்குறாரு.
கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னேன்.
முடிஞ்சிட்டுக்கு அப்புறம் கேட்குறாரு துட்டு.
பந்திலாம் போயிட்டதுக்கு அப்புறம் கேட்டாரு.
ஆ ஆ
அப்புறம் நம்ம மல்லிகை சாமான்லாம் வாங்கணும், இந்த கருப்புரம் அது இதுனா பொருள் கம்மி தான் யூஸ் பண்ணது ஐயரு.
இருந்தா அந்த இது
ஆனா கருப்பூரம் வாங்குனது அப்படியே இருக்குதுங்க கருப்பூரம்.
ம். ஐயர் வந்து அதிகமா வாங்கிட்டாரு.
அவ்வளோ கருப்பூரம் என்னத்துக்கு? ஆ,
பொருள் வந்து கம்மியா தான் ஆச்சு. ஆனா ஐயர் வந்து எழுதி குடுத்தாரு. இப்ப இந்த ஒரு பன்னீர் 10 வேணும், 10 பாட்டில் வேணும்னாரு.
எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா, எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா
10 பாட்டில் வேணும்னாரு. 10 பாட்டில் வாங்கினா அதுல 3 பாட்டில் நின்னுடுச்சு பன்னீர். 7 பாட்டில் தான் கரெக்டா இருந்தது.
லாஸ்ட்டில் 7 பாட்டில் தான் இதுவாயிடுச்சு.
ஆனா கலசம் சொம்பு பாத்தீங்கன்னா 12 சொம்பு கரெக்டா. கலச சொம்பு 12 சொம்புன்றதுனால அந்த மாதிரி ஆச்சு.
ஓ!
அப்ப 12 சொம்புனா 9 சொம்பு வந்து சுத்தி வைப்பாங்க. 3 சொம்பு வந்து தனியா வந்து பிள்ளையார் சொம்பா அதுக்கு.
ஓகே.
அப்புறம் பிள்ளையார் துண்டு அது இதுன்னு நிறைய போயிடுச்சு. அப்புறம்
அப்போ சொம்புங்கெல்லாம் எவ்வளோ ஆச்சு?
நிறைய
எல்லாம் இதுவே சொல்லு.
சொம்பு வந்து ஒரு சொம்பு வந்து நம்ம அரக்கோணத்துல போய் கேட்டோம். அங்க எவ்வளவு சொன்னாங்கன்னா, ஒரு கடையில வந்து 185 ரூபாய் சொன்னாங்க.
ஒரு சொம்பு.
ஒரு சொம்பே.
ஒரு சொம்பு, பித்தளை சொம்பு.
ஆமா,
அப்புறம் இன்னொரு கடையில வந்து கேட்டோம், அக்கா இந்த மாதிரி 12 ஒண்ணு வேணும்னு கேட்டோம். ஒண்ணு 200 ரூபான்னாங்க. சரி 2 வேணும்னா 165 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அப்புறம் இல்லை வேணாம் கொஞ்சம் கட்டுப்படி ஆகாதுன்ட்டு அப்புறம் நம்ம சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போனால் அங்கே வெறும் 45 ரூபான்னு கொடுத்தாங்க.
ஒரு சொம்பு 45 ரூபாய்.
ஆஹா, 145 ரூபாய்.
நூற்றி நா நீ
நான் சும்மா 45 ரூபாய் சொன்னேன். ஒண்ணு
நீ அப்படிதான் சார், நான் கூட அப்படிதான் நினைச்சேன் 45 ரூபான்ட்டு.
அதான் அப்படி.
முன்னாடி
ஓ ஓ, 5 ரூபா கம்மி 150 ரூபாய்க்கு.
ஆ,
ஓகே ஓகே.
இங்க இருந்து அப்பா அரக்கோணம் போனாருப்பா.
ஒரு 100 ரூபால முடிஞ்சிச்சு அப்பா போயிட்டு வர செலவு.
நான் அப்படி 100 ரூபாய்லாம் சொல்ல முடியாது.
ஆ
வரப்ப ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தார்ல,
எல்லாம் நிறைய வேணும்
ஆ
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாரு.
ஸ்ரீவாணிக்கு.
ஸ்டீவனிக்கு வந்து சொப்பு சாமான்லாம் வாங்கிட்டு வந்தார்ல.
ஆ,
ஆ
இப்படி மிச்சம் பண்ண காசை அப்படி வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஆ சரி ஓகே.
அதனால அவங்க போய் ஒரு
அப்போ வந்து சொம்புங்களே எவ்வளோ? 13 சொம்பா மொத்தம்?
12 சொம்பு.
12 சொம்பு 150 ரூபா கணக்கு போடு எவ்வளோன்ட்டு.
150 ரூபாய் இல்ல, 145 ரூபாய் 12 சொம்பு.
ஐயய்யோ, கணக்கில் கரெக்டாக இருக்கிற போல இருக்குது.
ஆமா, கரெக்டா ஞாபகம் வச்சுன்னு இருப்பா.
இருங்க. 12 இன்ட்டு
45
145, 145, 1740 ரூபாய்,
எவ்வளோ ஆச்சு?
1740 ரூபா.
1740 ரூபா.
40 ஆச்சு.
ம் ஓகே.
இது கூட வந்து அந்த வடிகட்டுறது, ஜல்லடை வடிகட்டுறதுல அது வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
தெரியல.
300 ரூபாய்.
ஜல்லடை 300 ரூபா.
ஜல்லடை 300 ரூபாய்.
ஆ
அப்புறம் வீட்டுக்கு வந்து பால் பாத்திரம் ஒன்று வாங்கிட்டு வந்தாரு.
ஸ்டீலு கொண்டு
ஸ்டீலு குண்டா
ஸ்டீல்ல ஒரு பால் பாத்திரம் வாங்கிட்டு வந்தாரு. 250 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாரு. சூப்பரா இருந்தது. அது வாங்கிட்டு வந்தாரு.
நல்லா இருந்துப்பா.
அப்புறம் ஒரு சின்ன பிளைட்டு.
2300 ரூபா. அப்புறம் அந்த நகையெல்லாம் போட்டுக்கோ. நகை எவ்வளோ? இது 2300 நகை.
நகை வந்து பாத்தீங்கன்னா 51,000 ரூபாய் ஆச்சா.
ஆ 53,000 ரூபா.
அப்புறம் அம்மாவுக்கு வந்து புடவை,
சாரி 53,290 ரூபா.
புடவையோட சேர்த்து. இப்ப பாத்தீங்கன்னா அப்பா ட்ரெஸ்ஸு.
ஓகே. அப்பா ட்ரெஸ்ஸு.
அப்பாவுக்கு வந்து 2 ட்ரெஸ், 2 செட்டு. அதனால அப்பாவுக்கு வந்து 3800 ரூபாய் ஆச்சு.
3800 ரூபா.
அப்புறம் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட ஸ்ரீவாணியோட உங்களோட சேர்த்து ட்ரெஸ்ஸு.
ஆமாம், எல்லாத்துமே சேர்த்து.
ஒரு புடவை மிஸ்ஸிங் அம்மாவுக்கு. வெறும் அந்த முகூர்த்த புடவை ஒண்டி தான் போட்டேன். இன்னொரு புடவை 1780 ரூபா சொன்னால அந்த புடவை போடலல்ல.
80 ரூபா. அது போடவே இல்லை, அது போடவே இல்லை.
இது போட்டாச்சு.
மொத்தம் எவ்வளோ கணக்கு?
இரு, இது போட்டேன்னா அப்புறம் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து எடுத்த ட்ரெஸ்ஸு அது கணக்கு போட்டுக்கிறேன்.
ம் ம் ம்.
அது வந்து 11,856 ரூபாய் ஆச்சு எல்லாருக்குமே சேர்த்து.
எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு. ஓகே.
பழம் வந்து 2500 ரூபாய் ஆச்சு.
பழம் வந்து 2500 ரூபா. 70,000 ரூபாய் ஆச்சு. அந்த கால் அந்த இதுவு அதெல்லாம் 2000.
பந்தக்காலுக்கு இது வந்து 1500 ரூபாய்.
ஆ, 1500 ரூபா பந்தக்கால்.
1500 ரூபாய்.
1800 ரூபாப்பா குத்துது.
அதான் 1500 ரூபா தான் நம்ம கொடுத்தது.
ஆயிரத்தி
அவங்க 1800 ரூபா சொன்னோம், நம்ம 1500 ரூபான்னு கொடுத்தோம்.
1500 ரூபாய் கொடுத்தோம். ஓகேவா?
அப்புறம் மளிகை சாமான் போடவே இல்லையே.
அதான் போடுறேன் இரு. மளிகை சாமான் வந்து மருந்து கடையில வந்து ஒரு 900 எவ்வளோ 900
அம்மா அந்த கட்டிங்கோ அந்த இதுங்கோ அந்த அவங்க மேலே துணிங்கெல்லாம் போட்டாங்களேம்மா, குட்டி குட்டி துணிங்கெல்லாம்.
அதெல்லாம் போடணும்.
ஆ
அதெல்லாம் சேர்த்து.
துணிங்களுக்கு மட்டுமே சேர்த்து தான் 11,000 ரூபாய் போட்டுக்கிற போல.
அந்த துணி
ஆஹா,
அதெல்லாம்
இல்லைனா
இந்த துணி வேற.
இல்லையா?
கலசத்துக்கு மேலே துணி போட்டாங்களே அது வேற தனி பிட்டுங்க நைனா.
ஆமாம் ஆமாம். ம்.
கலசத்துக்கு மேலே துணி போட்டாங்க.
அப்புறம் வந்து மாலையே அத்தனி மாலை கட்டினாங்களே லலிதா.
ஆமா இரு.
ஆமா
பூ கொண்டு எவ்வளோ தெரியுமாச்சு? பூ கொண்டி 3200 ரூபாய் ஆச்சு.
பூவுக்கு மட்டும் 3200 ரூபாய்.
ஆமா, 3200.
ஏன்னா அவ்வளோ மாலை போட்டீங்கல்ல.
பூவுக்கு 3200 ரூபாய்.
அப்புறம் அந்த இது.
அப்புறம் அந்த கலசம் சொம்புக்கு மேல அந்த துணியெல்லாம் வச்சோம்ல,
ஆமா,
ஆமாம்.
அது அங்கேயே வந்து நம்ம எக்கே வளர்த்ததுக்கு ஒரு டவுல் ஒன்று போடுவாங்க, இடிப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் சேர்த்து 300 ரூபாய் ஆச்சு.
அப்புறம் வந்து ஐயருக்கு
ஐயருக்கு இரு,
ட்ரெஸ்ஸு.
ஐயருக்கு வந்து 3000 ரூபாய்.
ட்ரெஸ்ஸு கொடுக்கல, அவர் வாங்காதே போயிட்டாருங்க.
கொடுக்கல. ஆமா, அவர் அர்ஜென்ட்ல.
அர்ஜென்ட்ல வாங்காதே போயிட்டாரு.
ஐயரு கூலியும் போட்டாச்சு 3000 ரூபாய்.
ஓகே.
ஐயரு கூலி 3000 ரூபாய் போட்டாச்சு. அப்புறம் சாப்பாடு வந்து 8000 ரூபாய்.
ஆட்டோ செலவு போடவே இல்லை பத்தியா?
இரு இரு, சாப்பாடு செலவு வந்து 8000 ரூபாய்.
இரு இரு.
ஆ, சாப்பாடு செலவு 8000 ரூபாய்.
சாப்பாடு செலவு 8000 ரூபாய்.
ஆட்டோக்கு?
இரு வரேன். லாஸ்ட் தான் ஆட்டோக்கு எண்டுக்கே போறோம்.
ஆமா.
ஆ,
ஏன்னா லாஸ்டா சாப்பாடு காலி ஆயிட்டு கூட எடுத்துட்டு போய் ஆட்டோ எனக்கு கொடுத்தாருல, அதனால அவரு செலவு போடணும்ல.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா மல்லிகை சாமான் செலவு. மல்லிகை சாமான்
11,740 ரூபா.
37 ரூபாய்.
அது 11,000.
11,737 ரூபாய்.
ஓகே, போடு போடு போடு, கரெக்டாக போடு. 1 2லாம் கரெக்டாக போடு. ம்.
அதுக்குள்ள 1,00,000 ரூபாய் ஆயிடுச்சா?
செலவுக்கு அப்புறம் வந்து சாப்பாடு செலவு மதியம் செலவுல அதை காலையிலே நம்ம வீட்டுல ஆனது.
டிஃபனுக்குமா?
அதுக்கு ஒண்டி 1500 ரூபாய் ஆச்சு.
காலையில் டிஃபனுங்க.
ஆமா.
ஆமா நைனா.
அப்புறம் வளையல்பா, வளையல் ஒண்டி நம்ம வீட்டுல எல்லாருக்கும் வாங்கணும்ல, அதனால வளையல் ஒண்டி எவ்வளோன்னு பாக்குறேன் இருங்க. ஏன்னா நீங்க தான் அனுப்பிச்சு விட்டீங்க, அப்புறம் ஷாக் ஆயிடு. வளையல் ஒண்டி 5000 ரூபாய் ஆச்சா.
5,000 ரூபா.
அப்புறம் சாப்பாடுக்கு வந்து நம்ம வீட்டாண்டே வாட்டர் கம்பெனி இருக்கு, அதனால தண்ணி கேன் வந்து அங்கேயே வாங்கிட்டோம். அது ஒரு 300 ரூபாய். கணக்குனா எல்லாமே கணக்கு தானே.
340 ரூபாம்மா.
240 ரூபாய் ஆச்சு.
ம். ஓ!
240.
ரூ. 60 எக்ஸ்ட்ரா போடுறியா? இல்லை 240 ரூபா போடுறியா?
கணக்குனா எல்லாம் கணக்கு தானே.
ஆமாம், கரெக்டு தான்.
அப்புறம் வந்து கலசத்துக்கு தேங்காய் வாங்கினோம்.
ஆ ஆமாம்.
ஒரு தேங்காய் வந்து 45 ரூபாய்.
எடை கணக்கு தான்.
ஒரு கிலோ 45 ரூபாய்.
எடை கணக்கு. ஆமா.
12 45 540 ரூபாய். 12 45 540 ரூபாய்.
540 ரூபா.
அப்புறம் பிளவுஸ் தையக்கூலி,
ஆகுது.
ஆ.
ம்.
பிளவுஸ் தையக்கூலி வந்து 1500 ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் வேற என்ன
அவ்வளோதான். அதோட ஆட்டோக்கு போட்டுரு எவ்வளோன்ட்டு.
ஐயோ
ஆட்டோக்கு தாங்க நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. ஆட்டோக்கு மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னு.
ஆட்டோக்கே பார்த்தா
10,000 ரூபா.
ஆட்டோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து மொத்தம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ எங்களால முடிஞ்சுது. அப்பாக்கும் அம்மாக்கும்.
இது வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னா, நம்ம கல்யாணம் வந்து எப்படி சொல்கிறது, அப்பா அம்மா கல்யாணம் வந்து நம்ம பார்க்க முடியாது.
நம்ம வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர பண்ற கல்யாணத்தை நம்மளால பார்க்க முடியாது.
ஆமாம்.
இந்த 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், அப்புறம் 90வது
நைனா,
ஆ.
கல்யாணம்.
அந்த கல்யாணம் எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
ஆ, உனக்கு எப்படிம்மா இருந்தது?
நீங்கெல்லாம் இருக்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது நைனா.
ஆ.
ஏன்னா நீங்கெல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்றது, பிள்ளையும் மருமகளும் பேத்தியும் இருந்து கல்யாணம் பண்றது, அது அவ்வளோ சந்தோஷமா என்னவோ எங்கேயோ தூக்கின்னு போற மாதிரி ஒரு தேவலோகத்துல இது பண்ற மாதிரி இருக்குது நைனா.
அது எப்படி சொல்கிறது? அம்மாக்கு அம்மாக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
ஆமா.
ஏதோ எங்களால் முடிஞ்சது. இப்பயும் சொல்கிறேங்க, அப்பா வந்து சைக்கிள் கடை தான் வச்சுருக்காரு, பஞ்சர் கடை தான் வச்சுருக்காரு. ஏதோ எங்களால் முடிஞ்சது. கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிச்ச காசு வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் வந்து கல்யாணம் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
நாங்க அறியாத வயசுல, சின்ன வயசுல அப்பா அம்மா இருந்து கல்யாணம் பண்ணாங்க. இப்ப நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு பண்றது அது இன்னும் சந்தோஷம். இப்போ எங்க அப்பா எங்க அம்மா இல்லைன்ற ஒரு கவலை தான் தவிர வேற எந்த கவலையும் இல்லை எனக்கு.
அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ் என்னென்னா, எங்கள் ஏரியாவில் வந்து இது வரைக்கும் யாருக்குமே பண்ணது இல்லைங்க.
அந்த யாருமே இல்லை.
எங்கள்
ஆமா,
அந்த காலத்துல கூட யாருமே
தலைமுறையும் சரி, எங்கள்
நம்ம ஏரியால
இல்லை,
தலைமுறையிலே லலிதா, நம்ம தலைமுறையிலேயே, அப்பா அம்மா தலைமுறையிலையும் சரி,
யாருக்குமே பண்ணதில்லை.
யாருக்கும் இல்லை.
எங்கள் தலைமுறையிலையும் சரி, லலிதா வீட்டு தலைமுறையிலையும் சரி, யாருமே பண்ணதில்லைங்க.
ஆஹா இல்ல.
நாங்கள் வந்து
நானும் மாமா வந்தா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பண்ணிக்கிறோம்.
ஏன்பா எங்க அப்பாவே ரயில்வேக்காரர் தான், அவரே பண்ணிக்கிறது இல்லப்பா. நல்லா இருந்தோம்.
எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லாருமே வியந்து பார்த்தாங்க.
அப்புறம் நிறைய பேர்
அதுதான் எனக்கு
ஏன்னா, முடியாத பையனை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து
கேட்டாங்க என்ன. ஆனா என்ன ஒண்ணு, ஏதோ gift கொடுக்க முடியல. ஏன்னா அப்பா இன்னும் அதெல்லாம் வாங்கினா காசு அதிகமாகும். நிறைய பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி 60ஆம் கல்யாணம் பண்ணீங்க, எதனா gift கொடுக்கலாம்ல. நாங்க ஏதோ எங்களால முடிஞ்சது, எங்க மனசு சந்தோஷம்
ஏம்மா அந்த குழந்தைங்க என் புள்ள இப்படி இருந்தனும் என் பொண்ணு மாதிரி பொண்ணு மாதிரி இல்லை, என் மருமகளா வந்து என் பொண்ணு ஸ்தானத்துல இருந்து இவ்வளோ இடத்துக்கு செய்தாலாம் இதுவே எவ்வளோ பெருமைம்மா. எல்லாரும் வந்து சந்தோஷப்படணும்மா இது.
ஆமாம், இப்போ எல்லாருமே வந்து என்னால் முடிஞ்சுதுங்க. ஏதோ இந்த பையன் எப்படி இருப்பானோ, நான் எப்படி வாழ்வான், எப்படி இது பண்ணுவான்னு எல்லாருமே யோசிச்சாங்க.
ஆ
அப்படி இருந்து நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து என் காசில், சொந்த காசில் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான்
என்ன லலிதா?
சந்தோஷம்தான்பா.
ரொம்ப சந்தோஷம் நைனா.
அப்புறம் நானா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு மறந்துட்டேன், அதை ஃபர்ஸ்ட் சொல்லணும்ல.
ஆ, என்னதுப்பா? சொல்லுப்பா.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணல, ஜாதகம் பார்த்தோம்ல, அந்த காசு போட்டுமா?
ஆமாம் ஆமாம். ஓ, அது போடலையா?
அதையும் போடணும்ல.
ஜாதகம் எவ்வளோ ஆச்சு பார்த்தது?
201 ரூபா.
201?
கம்மியாக தான் கேட்டுக்கிறாங்கம்மா, 501 ரூபாய் கேட்பாங்கம்மா.
ஆஹா, 201 ரூபா தான் கேட்டாங்க.
ஆ
201? ஓகே.
201. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நல்லபடியா சந்தோஷமா எந்த தலைமுறையிலயும் நம்ம வீட்டுல அந்த கல்யாணம் நடந்தது இல்லை. அப்பா வீட்டு சைடும் சரி, அம்மா வீட்டு சைடும் சரி, என்னோட வீட்டு சைடும் சரி, இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் 60ஆம் கல்யாணம், நானும் பிறந்து இவ்வளவு பெரிய பொண்ணாய் ஒரு பாப்பாவும் பிறந்துச்சு. இவ்வளவு பெரிய பொண்ணாய் இந்த வயசுல வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து
ஏம்மா நானே பார்த்தது இல்லைம்மா. என் வயசு இப்போ 53 வயசு ஆயிடுச்சு, நானே பார்த்தது இல்லைம்மா.
அப்புறம் நம்ம சந்தோஷமா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணோம்.
ஆ
அந்த கல்யாணத்துக்கான செலவு வந்து நான் காட்டுறேன், நீங்களே பாருங்க. 1,19,504 ரூபாய் இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க.
இங்கே பாருங்க, இருங்க நான் அப்படியே ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். 1,19,504 ரூபா வச்சுங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து இன்னொரு ஃபங்க்ஷனும் இருக்கு, அதுவும் பண்ணோம். அதுக்கு வந்து கொஞ்சம் போய் நகை எடுக்கணும். அது வந்து அடுத்த மாசம் தான் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பங்குனியில பண்ணக்கூடாதுன்னு. பங்குனிலலாம் வந்து தாலி பிடிச்சி கோக்கலாம் நிறைய பேர் சொல்றாங்க, ஒரு ஒரு சிலர் கோக்க கூடாதுன்றாங்க. அதனால நம்ம ஐயர்கிட்ட கேட்டுன்னு செய்யலாம்னு இருக்கோம்.
ஏன் உங்களுக்கும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
மறக்காம நீங்களும்
சொல்ல சொல்லு, அவங்களும் சொல்லுவாங்கல்ல. ஆ
மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. இப்ப இருக்கிற செலவு பாத்தீங்கன்னா அந்த ஒரு செலவு தான். எல்லாம் நினைச்சுக்கலாம், என்ன இவங்க செஞ்சதை வந்து இப்படி செலவு கணக்கு போட்டு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கலாம். இது ஏன் நாங்க சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து அக்கா என்னக்கா இவ்வளோ மொய் காசு வந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அந்த மொய் காசுல இது ஒரு பங்கு கூட இல்லைங்க நம்மளுக்கு. அதனாலதான் உங்ககிட்ட ஷேர் பண்றோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் முழிச்சிட்டு இருந்தா ரொம்ப அமக்கலமா இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.
பாய்.